நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். ஏழு ஆண்டுகளாக கூடுதலான எரிவாயு கட்டணங்களை செலுத்தி வந்த பெண் சக மாணவியை படுகொலை செய்த மாணவருக்கு ஆயுள் தண்டனை. பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் புதிய அரசியல் கூட்டணி. ஆயுர்வேதத்தை மருத்துவ விஞ்ஞானமாக அங்கீகரிக்க வேண்டும் என ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். வெளியான தேர்தல் விஞ்ஞாபனங்கள் குறித்து திலித் ஜெயவீர அதிருப்தி. பிரான்சின் புதிய பிரதமராக மிஷல் நியமிக்கப்பட்டார். தமிழக அரசு பாடசாலைகளில் தனியார் நிறுவனங்கள் நிகழ்ச்சிகளை நடத்த தடை உத்தரவை பிறப்பித்தது கல்வித்துறை. தி கோட் திரைப்படத்தின் வசூல் பற்றிய தகவல். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் வீடொன்றின் உரிமையாளரான போட்ரி சோய் என்ற பெண் ஒருவர் கடந்த ஏழு ஆண்டுகளாக கூடுதலாக இயற்கை எரிவாயு கட்டணத்தை செலுத்தி வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கை எரிவாயு கட்டணம் கூடுதலாக அறவீடு செய்யப்பட்டுள்ளது என அவர் தெரிவிக்கின்றார். தனது அயலவர்களுக்கான கட்டணத்துடன் ஒப்பீடு செய்யும் போது தமது கட்டணம் கூடுதலாக அறவீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இது நியாயமற்ற செயல் எனவும் அவர் கூடுதலாக அறவீடு செய்யப்பட்ட கட்டணம் மீள செலுத்தப்பட வேண்டும் எனவும் போற்றி சோய் தெரிவித்துள்ளார். அயலவர்களின் வீடுகளில் கட்டணம் எழு இருபது டாலர்களாக காணப்பட்ட போது தமக்கான கட்டணம் எழுபத்தி ஏழு டாலர்களாக அறவீடு செய்யப்பட்டு வந்தது என தெரிவித்துள்ளார். வர்த்தக பாவனை கட்டண அறவீட்டு முறையின் கீழ் குறித்த பெண்ணிடம் கட்டண அறவீடு செய்யப்பட்டுள்ளது. இதனால் கடந்த ஏழு ஆண்டுகளாகவே குறித்த பெண் பெருந்தொகையை கூடுதலாக செலுத்தியுள்ளார். கனடாவில் சக மாணவி ஒருவரை படுகொலை செய்த மாணவர் ஒருவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ் the king என்ற உயர்நிலை பள்ளியில் சமூக கல்வி பாட இடைவேளையின் போது குறித்த நபர் மாணவியை கத்தியால் குத்தி தாக்கி கொன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. பதினேழு வயதான ஜெனிஃபர் வின்கிளியர் என்ற சிறுமி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். பாடசாலை ஒன்றில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தற்பொழுது இருபத்தி இரண்டு வயதான டைலாண்ட் பவுண்டி என்ற நபருக்கு இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த படுகொலை சம்பவத்திற்கு தண்டனையாக ஆயுள் தண்டனையை நீதிமன்றம் விதித்துள்ளதுடன் பனிரெண்டு ஆண்டுகள் வரையில் பரோலில் செல்ல அனுமதி இல்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் பவுண்டி சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மக்கள் ஐக்கிய முன்னணியின் தலைவர் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் புதிய அரசியல் கூட்டணி ஒன்று நேற்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய அரசியல் கூட்டணி கிண்ணம் சின்னத்தில் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி என்ற பெயரில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணியின் செயலாளராக சுகாதார அமைச்சர் வைத்தியர் ரமேஷ் பத்திரன நியமிக்கப்பட்டுள்ளார். ஆயுர்வேதத்தை மருத்துவ விஞ்ஞானமாக அங்கீகரிக்க வேண்டும் என்றும் இதற்காக ஆயுர்வேதம் தொடர்பான தேசிய சபை ஒன்றை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். ஆயுர்வேத மருத்துவத்திற்கு மருத்துவ அறிவியலாக அங்கீகரிப்பை பெற்றுக் கொடுப்பதே எனது நோக்கம். அதன்படி இந்த மருத்துவ முறைகளை தேடி சுற்றுலா பயணிகள் நம் நாட்டிற்கு வருகிறார்கள். தாய்லாந்து போன்ற நாடுகளில் உள்ள பாரிய ஓட்டலுக்கு செல்லும் போது அங்கு ஆயுர்வேத சிகிச்சை பெறலாம். இதே திட்டத்தை நாமும் எதிர்காலத்தில் செயல்படுத்த வேண்டும். இது அதிக அந்நிய செலவாணியை ஈட்ட நமக்கு உதவுகிறது என்றும் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பல்வேறு விதத்தில் தமது தேர்தல் கொள்கைகளை முன்வைத்த போதிலும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் வகையில் அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ள திலித் ஜயவீர கூறியுள்ளார். சில வேட்பாளர்கள் தேர்தல் விஞ்ஞாபனம் என்ற பெயரில் புத்தகங்களை வெளியிட்டுள்ளதாகவும் அதில் மக்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வாக்கியம் கூட இல்லை எனவும் திலித் ஜயவீர தெரிவித்துள்ளார். பிரான்சின் புதிய பிரதமராக ஐரோப்பிய ஒன்றியத்தின் முன்னாள் பிரெக்சிட் பேச்சுவார்த்தை குழு தலைவர் மிஷல் பார்னியரை அந்நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் நேற்று நியமித்துள்ளார். பிரெக்சிட் பேச்சுவார்த்தையாளரான மைக்கேல் பார்னியரை பிரான்ஸ் புதிய பிரதமராக அந்நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் நியமித்துள்ளதாக எலிசி அரண்மனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு பாடசாலைகளில் என்ஜிஓக்கள் தனியார் நிகழ்ச்சிகள் நடத்த தடை விதித்து பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அதற்கமைய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் பாடசாலைகளில் தனியார் நிகழ்ச்சிகளை நடத்த அனுமதிக்கக்கூடாது, துறையின் அனுமதி இல்லாமல் யாருக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என்றும் பள்ளி கல்வி இயக்குனர் கண்ணப்பன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அரச பாடசாலைகளில் என்சிசி சொற்பொழிவு உள்ளிட்ட எந்த வகையிலும் வெளியாட்கள் நிகழ்ச்சி நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவான தி கோட் திரைப்படம் நேற்று உலகெங்கிலும் திரையரங்குகளில் வெளியானது. கேரளா மற்றும் கர்நாடகாவில் சிறப்பு காட்சி காலை நான்கு மணிக்கே திரையிடப்பட்டது. தமிழகத்தில் சிறப்பு காட்சி காலை ஒன்பது மணிக்கு திரையிடப்பட்டது. இந்த படம் தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம் ஆகிய மற்றும் மலையாளமான ஆகிய ஐந்து மொழிகளில் வெளியானது. தி கோட் திரைப்படம் உலகம் முழுவதும் முதல் நாளில் நூற்றி இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி இரண்டு கோடி வசூலித்துள்ளதாக ஏஜிஎஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணில் ஏன் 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 நீயும் வந்தாய் இந்த பெண்மை பூ பூக்கவே. நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததே, நான் பிறக்கும் போது அட உந்தன் கையில் என்னை தானோ.
ஹாய் எவ்ரிஒன், நான் உங்கள் பின்னணி பாடகி ஜனனி பரத்வாஜ் பேசுகிறேன். ஊடக போராளி வழங்கும் ஈஸி என்டர்டெய்னிங் நைட்டில் I will be performing with Rahul Nambiar and all the other Canadian artists. It is on September twenty.
Seven notes இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட் தொடர்புகளுக்கு நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு new Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.